நெருக்கடி நிலையை அறிவித்த பிரதமர் இந்திரா காந்தி, தமிழ்நாடு என்பது ஒரு தனித்தீவு போல நடந்து கொண்டிருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிடர் கழகத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இதற்காக கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டவர்தான் அன்னை மணியம்மையார் அவர்கள். யார் ஆளுகிறார்கள் என்பதை விட எப்படி ஆளுகிறார்கள் என்பதே நமக்கு முக்கியம். அதனால்தான் நமது கழகத்துக்கென்று தனி மரியாதை இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னவர் நம்முடைய அன்னை மணியம்மையார். சிறையில் இறந்தாலும் இறப்போமே தவிர நாங்கள் ஒரு காலும் திமுகவை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன துணிச்சல் மிக்க தலைவர் யார் என்று சொன்னால் அன்னை மணியம்மையார் அவர்கள்தான். திராவிடர்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, யார் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள், விவேகானந்தர் அவர்கள், PT Krishnamachariar போன்ற ஐயர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களினுடைய காலத்திற்கு பிறகு இந்த இயக்கத்தை கட்டி காத்து உலகத்திலேயே ஒரு நாத்திக இயக்கத்திற்கு தலைமை தாங்கிய ஒரு வீராங்கனை உண்டு என்று சொன்னால் அது அன்னை மணியம்மையார் தான். அது மட்டுமல்ல, அன்னை மணியம்மையார் அவர்கள் ராமலீலா நடத்தக்கூடாது என்பதற்காக இங்கே ராவண லீலாவை நடத்தி இந்தியாவையே உலுக்கியவர். அது மட்டுமல்ல, உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தவர் யார் என்று சொன்னால் அன்னை மணியம்மையார் அவர்கள்தான். அன்னை மணியம்மையார்களுடைய அந்த துணிச்சல் இருக்கின்றதே, அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்டம், அது மட்டுமல்ல, அவர்களுக்கு, அதாவது தந்தை பெரியாருக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்குமா என்று நினைத்தவர்களுக்கு புத்தன், ராவணன், இரணியன் போன்றவர்களையெல்லாம் ஒழித்து விட்டோம், இந்த ராமசாமி பெரியாரை ஒழிக்க முடியவில்லையே என்று ஏக்கமிட்டு கொண்டிருந்த ஆரியம் இன்றைக்கு ஒழிந்தாரே அவர் என்ற நிம்மதி மூச்சு பெருமூச்சு விடலாம். ஆனால் அந்த நிம்மதியை குலைப்பதுதான் நம் லட்சியம் என்று, அதுதான் நமது சேவை என்று இந்த மிகப்பெரிய இந்த இயக்கத்தை கட்டி காத்தவர் அவர் என்று சொன்னால் அதுதான் அன்னை மணியம்மையார் அவர்கள். அது மட்டுமல்ல, அன்னை மணியம்மையார் அவர்கள் தந்தை பெரியார் காண விரும்பிய இறுதி விருப்பமான அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற அந்த உரிமைக்காக மத்திய அமைச்சர் YB Chavan அவர்கள் தமிழகம் வந்தபோது கருப்பு கொடி போராட்டம் நடத்தியவர்.
தமிழகம் முழுவதும் அஞ்சல் நிலையங்களுக்கு முன்பாக மறியல் போராட்டம் நடத்தியவர். பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கும் அன்றைக்கு குடியரசுத் தலைவராக இருந்த பக்ருதீன் அலி அகமது அவர்களுக்கும் கடிதம் எழுதி தெரிவித்துவிட்டு அறிவித்துவிட்டு நடத்தியது ராவண லீலா போராட்டம். நெருக்கடி நிலையை அறிவித்த பிரதமர் இந்திரா காந்தியை அதே நேரத்தில் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த அவசர காலத்தில் தமிழ்நாடு என்பது ஒரு தனித்தீவு போல நடந்து கொண்டிருக்கிறது என்று வர்ணித்தார்கள். அந்த தனித்தீவு போல அதாவது சொன்னதற்காகவும் அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் திராவிடர் கழகத்தையும் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். இதற்காக கருப்பு கொடி காட்டி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டவர்தான் அன்னை மணியம்மையார் அவர்கள். அம்மா அவர்கள் தலைமையேற்ற காலத்தில் நம் இயக்க வழமைப்படி கண்டிக்க வேண்டியதை கண்டிப்பதும் பாராட்ட வேண்டியதை பாராட்டுவதும் அவர்களுடைய குணமாக இருந்தது. திமுக ஆட்சியில் கும்பகோணத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தில் அமைச்சர்கள் கலந்து கொள்வதை குறித்து விடுதலையில் தலையங்கம் எழுதுவதற்கு தவறவில்லை அன்னை மணியம்மையார். அம்மா அவர்கள் பேசும்போது சொல்லுவார்கள், யார் ஆளுகிறார்கள் என்பதை விட எப்படி ஆளுகிறார்கள் என்பதே நமக்கு முக்கியம். அதனால்தான் நமது கழகத்துக்கென்று தனி மரியாதை இந்த நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னவர் நம்முடைய அன்னை மணியம்மையார். அதே நேரத்தில் தமிழர் தலைவர் உட்பட பலர் சிறையில் மிசா கொடுமையில் அவதிப்பட்டு கொண்டிருந்த அந்த சமயத்தில் கழகத்தில் வெளியில் இருந்தவர்களும் எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்து விடலாம், செய்யப்படலாம் என்ற அந்த அவசரகால சட்டத்தை வரவேற்று அம்மா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டால் போதும் கழகத்தவர் அனைவரையும் விடுதலை செய்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அம்மா சொன்னது, திமுகவுக்கு ஆதரவு கொடுத்ததால் தான் நம்மை கைது செய்துள்ளார்கள், அதை நான் வரவேற்கிறேன், அவர்களை ஆதரிக்க மாட்டேன் என்று நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னவர் மிக துணிச்சலான நம்முடைய அன்னை மணியம்மையார் அவர்கள். அது மட்டுமல்ல, அன்றைக்கு யாரிடத்திலே போய் அவர் கேட்கிறார் என்று சொன்னால், பிரேமானந்தா ரெட்டி என்ற காங்கிரஸ் முக்கியமாக இருந்த ஒரு தலைவரிடத்திலே சொல்லுகிறார், எங்கள் சிறையிலே மிசா காலத்திலே சிறையிலே மிகவும் இன்னல் படுகிறார்கள் எங்கள் தோழர்கள், அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்தான் சொல்லுகிறார், நாங்கள் திமுகவை ஆதரிக்கவில்லை என்று நீங்கள் சொல்லுங்கள், உடனே விடுதலை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். உடனே அவர் சொல்கிறார், நாங்கள் சிறையில் இறந்தாலும் இறப்போமே தவிர நாங்கள் ஒரு காலும் திமுகவை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று சொன்ன துணிச்சல் மிக்க தலைவர் யார் என்று சொன்னால் அன்னை மணியம்மையார் அவர்கள்தான். அது மட்டுமல்ல தோழர்களே, இந்த ராவணலீலா நடக்கின்ற பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்திய அரசியல் இந்த இந்திய அரசு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் ராமலீலாவை நீங்கள் நடத்தக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். அது மட்டுமல்ல, அதில் இங்கே பிரதமரும் குடியரசுத் தலைவரும் பங்கேற்கக்கூடாது என்று நம்முடைய அன்னை மணியம்மையார் அவர்கள் அங்கே கடிதம் எழுதுகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்திய அரசு என்பது ஒரு மத சார்பு அற்ற ஒரு அரசு, மதசார்பற்ற அரசு. அந்த அரசு இப்படிப்பட்ட ராமலீலாவை நடத்தக்கூடாது என்று சொல்கிறார். இது ராமாயணம் என்பது என்ன என்று சொன்னால் ஆரியர் திராவிடர் போராட்டம் தானே. எனவே இந்த அரக்கர்கள் குரங்குகள் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் திராவிடர்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை. யார் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஜவஹர்லால் நேரு அவர்கள், விவேகானந்தர் அவர்கள், PT Krishnamachariar போன்ற ஐயர் போன்றவர்கள் எல்லாம் இங்கே சொல்லியிருக்கிறார்கள், வரலாற்று ஆசிரியர்கள். எனவே எங்களை புண்படுத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தக்கூடாது என்று மிக ஆணித்தரமாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. உடனே அன்னை மணியம்மையார் கண்டிப்பாக நாங்கள் இந்த நீங்கள் ராமலீலாவை நடத்தாமல் விடாமல் வைத்திருப்பீர்களே ஆனால் அதை நடத்த விடாமல் இருக்க வேண்டும், அதை கைவிடவில்லை என்று சொன்னால் நாங்கள் ராவணலீலாவை கண்டிப்பாக கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் என்று நாங்கள் அந்த போராட்டத்தை கண்டிப்பாக செய்வோம் என்று மிகப்பெரிய ஒரு போராட்டமான அந்த ராவண லீலாவை நடத்தி காட்டியவர், இந்த பெரியார் திடலில் நடத்தி காட்டியவர், அதற்காக சிறை சென்றவர், அதற்கு பிறகு மேல்முறையீடில் அவர்கள் வெளிவருகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு வீராங்கனையாக இந்த திராவிடர் கழகத்தை அவர் இருந்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு வலிவான அமைப்பாக உருவாக்கியவர் யார் என்று சொன்னால் இன உணர்வு தீப்பந்த பேரொளியாய் திகழ்ந்தவர்தான் அன்னை மணியம்மையார், மணியம்மையார் என்று சொல்லி இதுவே அவருடைய ஆக்கப்பணிகள் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.